salem மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் அரசு மருத்துவமனைக்கு சென்று yercaud சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். சாராய விபத்தில் பலியானவர்களுக்கு 10 லட்சம் வழங்கும் அரசு இவர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
தொழிலாளர்கள் இதில் 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 50க்கும் மேற்பட்டோர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு வேண்டுகோள் வைப்பது என்னன்னா, இன்றைக்கு தமிழ்நாடுடைய முதன்மை செயலாளர் சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர்கிட்ட வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். இறந்தவர்கள் குடும்பத்துக்கு உடனடியாக 25 லட்சம் நிதியும் அந்த குடும்பத்திலே ஒருவருக்கு வேலை வாய்ப்பும் வழங்க வேண்டும். அதாவது நாங்கள் வேலை வாய்ப்பு என்ன பெரிய என்ன குரூப் 2 குரூப் 3 கேட்கிறோம். ஏதோ சத்துணவு ஆயா வேலை, ஒரு பியூனோ வாட்ச்மேன் இந்த மாதிரியான ஒரு வேலைகளை அந்த அரசு வேலையை அந்த குடும்பத்துக்கு இறந்த 5 பேர் குடும்பத்துக்கு வழங்க. இங்க பாருங்க, கொடுங்காயம் விட்டிருக்கிற 15 பேருக்கு மேல இருக்காங்க கொடுங்காயம் விட்டிருக்கிறவர்கள். அவர்கள் வந்து எந்திரிச்சு வேலை செய்யறதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 7 மாதத்திலிருந்து 10 மாதங்கள் ஆகும். அதுவரையிலே அந்த குடும்பம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும்? ஆக அந்த இறந்தவர் குடும்பத்துக்கு 25 லட்சம் பணமும் அரசு வேலையும் வழங்க வேண்டும். கொடுங்காயமுற்றவர்கள் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்க வேண்டும். மிதமான காயம்பட்டவர்கள் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்க வேண்டும். இதை தான் நான் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தில் வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். அவர்கள் செய்வார். என்னன்னா ஒண்ணு மட்டும் சொல்றாங்க, சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு 10,000 லட்சம் பணம் கொடுக்குறாங்க, அரசு வேலை கொடுக்குறாங்க. உழைச்சு சம்பாதிக்கிறதுக்காக போன இளைஞர்கள் இன்றைக்கு உயிர் போகுதுன்னா அதுக்கு நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும், அரசாங்கம் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஆக நாங்கள் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் salem மேற்கு தொகுதி மக்கள் சார்பிலும் அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதி பெற்று தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. விபத்து நடந்த பின்னாடியும் நம்ம ஆய்வு பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம் சொல்றோமோ தவிர அந்த சாலையை அகலப்படுத்தி வண்டி வாகனம் அடிச்சே நின்று கூட அடிச்சு நிக்கிற மாதிரி போகணும். என்னன்னா இது தெரிஞ்சுக்கிட்டே நம்ம அதுக்குரிய தடுப்பு நடவடிக்கை எடுக்கலன்னா மனித உயிர்கள் அவ்வளவு கேவலமானதா என்பதை நாம் உணர வேண்டும்.